கூட்டு குர்பானி வந்த பிறகு, இந்த கூட்டு, நான் சொன்ன கூட்டு குர்பானி, ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த 7 பேர் 6 பேர் சேர்றதல்ல, கூட்டு குர்பானி இன்றைக்கு கூட்டா கொடுக்கிறது வந்த பிறகு சில ஊர்கள் என்ன பண்றாங்கண்டா, பள்ளி பெருநாள் அன்று பள்ளிக்கு போக இயலாது, இறைச்சி கடை மாதிரி இருக்கும். இறைச்சி பார்சல் எல்லாம் கொண்டு வந்து பள்ளிக்கு அடுக்கி வச்சு ஒரு பக்கம் ரத்தம், இன்னொரு பக்கம் பார்த்தா பள்ளியிட ஹவுதடியில தான் என்ன மாடு பிறண்டு நிற்கும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பள்ளிக்குள் மாடு அறுக்கலாமா? அல்லது அறுக்கப்பட்ட மாட்டு இறைச்சியை கொண்டு வந்து பள்ளிக்குள் என்ன செய்யலாமா? பங்கு வைக்கிற பணிகள், பார்சல் பண்ணுகிற பணிகளை செய்யலாமா? இதிலும் நானும் நீங்களும் மிச்சம் தெளிவா இருக்க வேண்டும். பள்ளி என்று சொல்றது அல்லாஹுவை இபாதத்து செய்வதற்காக கட்டப்பட்ட இடம். அந்த இபாதத்து செய்கிற இடத்தை எதுவெல்லாம் அசுத்தப்படுத்துமோ அல்லது வெறுக்கத்தக்க நிலைக்கு கொண்டு போய் விடுமோ அந்த எதையும் மஸ்ஜிதுக்குள் செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க வெங்காயம் வெள்ளப்பூடு சாப்பிட்டா பள்ளிக்கு வராதீங்கன்னு சொன்னாங்க. வெங்காயம் வெள்ளப்பூடு சாப்பிட்டா பள்ளிக்கு வராதீங்கன்னு சொன்னாங்க. மனிதன் நோவினைப்படுவதை கொண்டு மலக்குமார்கள் நோவினைப்படுவதாக சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, வெங்காயம் வெள்ளப்பூடுன்றது சாதாரணமானாங்க பச்சையோட தின்ற சமாச்சாரம். இறைச்ச பச்சையோட தின்ன மாட்டோம், ரத்தத்தை குடிக்கல, அது ஹலால் இல்ல. அன்பார்ந்தவர்களே, ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது? அதை தாண்டி கொண்டு வந்து போடுறாங்க. லுகர் தொழுகைக்கு பள்ளிக்கு வந்தா பிலால் நாத்தம் பொறுக்க முடியல, இரத்த நாத்தம் பொறுக்க முடியல. ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு பள்ளியை சுத்தி நாத்தம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களிடத்துல கேட்கப்பட்டது, உதுஹியா என்ற அந்த இபாதத்தை, அறுத்து பலியிடுகிற அந்த இபாதத்தை பள்ளிக்குள்ள செய்யலாமா என்று கேட்ட நேரம் அவங்க சொன்னாங்க, லா யஜூசு அன் யுதுபஹ ஃபில் மஸ்ஜித் லா தஹாயா வலா கைரஹா. சொன்னாங்க, உதுஹியாவாக இருந்தாலும் சரி, எந்த இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட அறுப்பாக இருந்தாலும் சரி, அதை பள்ளிக்குள் செய்வது ஆகுமாகாது, பள்ளிக்குள் செய்வது கூடாது. கேட்டாங்க, கைஃப வல் மஜ்ஸரத்துல் முஇத்தத்து லிஸ்ஸப்ஹி கது குரிஹ ஸலாத்து ஃபீஹா. இது எப்படி பள்ளி உள்ளுக்கு ஆடு மாடா இருக்கலாம்? ஆட்டு தொழுவம் மாட்டு தொழுவத்துல தொழுகிறதே வெறுக்கப்பட்ட விஷயமே. எது? மாடா இருக்கிற இடத்துல ஆடா இருக்கிற இடத்துல தொழுகிறதே வெறுக்கப்பட்டதை யார் கேட்கிறா? இப்னு தைமியா கேட்டுட்டு கேட்கிறாங்களே, அங்க தொழுகிறதே கூடானும் பொழுது அதை கொண்டு எப்படி பள்ளி உள்ளுக்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டு போட்டு அவங்க சொல்றாங்க, பள்ளிகள் என்பது பாதுகாக்கப்பட வேண்டிய கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய இடம், அதை இறைச்சி கடைக்கு ஒப்பாக்கி விடக்கூடாது. அப்படி ஆடுகளை மாடுகளை பள்ளியில அறுக்கிறது, அந்த வேலைகளை பள்ளிகளுக்கு வச்சுக்கொள்றது, வஃபி தாலிக மின் தல்வீசி தமி லில் மஸ்ஜிதி மா யஜிபு தன்சீஹுஹு. என்ன சொன்னாங்க? அந்த இரத்தங்கள் அந்த மாமிசங்கள் பள்ளியுடைய அசுத்தத்தை என்ன செஞ்சிரும், பாழாக்கிரும், அதனால் அது கூடாதுன்னு சொன்னாங்க. அல் ஹாஃபில் அல் மனாவி ரஹிமஹுல்லா அவங்க சொன்னாங்க, தக்தீருல் மஸ்ஜித் வலவ் பி முஸ்தக்தரின் தாஹிரின் ஹராமின் சொன்னாங்க. சுத்தமான நஜிஸ் அல்ல, சுத்தமான ஹராமான வெறுக்கத்தக்க ஒன்றை கொண்டு பள்ளியை அசுத்தப்படுத்துவது கூடாது. ஏனென்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு என்ன கட்டளை வந்திருக்கிறது? மஸ்ஜிதுகளை சுத்தமாக வைப்பதற்கு கட்டளை வந்திருக்கிறது. என்ன சொல்ல வராங்க? ஹலாலான இந்த ஹராமான சுத்தம் எது? ஹராமான சுத்தம் ரத்தம். ரத்தம் வந்து பட்டா அந்த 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 நஜிஸ் அல்ல, ஆனா குடிக்கிறதுக்கு ஹராம். அதுதான் நஜிசுன் என்ன தாஹிருன் ஹராமுன் சொல்றாங்க. ஹராமாக்கப்பட்ட சுத்தம் தான், ஆனா அதை கொண்டு பள்ளியை அசுத்தப்படுத்துறதும் கூடாதுன்னு அந்த இமாம் அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். எனவே சகோதரர்களே, பள்ளிகள் என்பது அசுத்தப்படுத்துகிற இடம் அல்ல. அதனால பள்ளிகளை விட்டும் முசல்லால செய்யலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருநாள் தொழுகை தொழுது அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க? அறுத்து பள்ளிட்டு இருக்கிறாங்கன்றதை பார்க்கிறோம். எனவே மஸ்ஜிதுகள் அதற்குரிய இடம் அல்ல என்பதையும் அப்படிப்பட்ட வேலைகளை மஸ்ஜிதில் செய்கிறவங்க கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சகோதரர்களே,